உலகமெங்கும் இருக்கும் எனது அன்பான maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பித்ருக்காரகன் ஆத்மாக்காரகன் அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. நிறைய பேர் கேட்குறாங்க, சூரிய பகவானுக்கு பெயர்ச்சியே கிடையாது, சூரிய பகவான் ஒரே இடத்துல தானே இருக்கார். கண்டிப்பா அவர் ஒரே இடத்துல தான் இருக்கார். ஆனா நம்ம எங்க இருக்கோம்? நம்ம வந்து பூலோகத்தில் இருக்கோம், பூமியில இருக்கோம். இந்த பூமியில அந்த நவ கிரகங்களோட அந்த ஆதிக்கம் அப்படியே கதிர்வீச்சுக்கள் மூலமா வருது. அப்ப இந்த பூமி தன்னைத்தானே நீள்வட்ட பாதையில சுத்தின்னு இருக்கு. இது சயின்ஸ் உங்களுக்கே தெரியும், அத்தனை பேருக்கும் தெரியும். அப்ப இந்த நீள்வட்ட பாதையில இந்த பூமி தன்னைத்தானே சுத்தும் போது அந்த ஒவ்வொரு இடத்துலையும் அந்த சூரிய பகவானின் கதிர்வீச்சுக்கள் எப்படி எப்படி ஒரு இடத்துல விழுதுங்கிறத தான் இப்ப நம்ம வந்து 12 ராசி மண்டலங்களாக பிரித்து ஒவ்வொரு பெயர்ச்சியா சொல்லிட்டு இருக்கோம். அப்ப இந்த சூரிய பகவான் இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு கடக ராசியில தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சு அப்படியே போயிட்டு இருக்கார். இப்ப எங்க வரப்போறாருன்னு பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு வரப்போறார். ஆவணி மாதம், ஆவணி பிறந்தது புண்ணிய சதுர்த்தி. ஆவணி மாதம் என்ன? பிள்ளையார் சதுர்த்தி வரும். அதுதான் பிள்ளையார் எப்பவுமே ஆளுமை, சிம்ம லக்னம். அப்ப இந்த சூரிய பகவான் ஆத்மகாரகன் 17/8/2025 முதல் 16/9/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 31 நாட்கள் அவர் வந்து சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். 17/8/2025 முதல் 30/8/2025 வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர சாதத்திலையும், 31/8/2025 முதல் 12/9/2025 வரைக்கும் சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலிலையும், 13/9/2025 முதல் 16/9/2025 வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலிலையும் சஞ்சாரம் பண்ண போறார். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த சிம்ம ராசியில தான் கேது உட்கார்ந்துட்டு இருக்கார். ஸோ கேதுவோடு சூரியன் சேர்றார். ரெண்டு பேரும் பகை கிரகங்கள். ஆனால் ரெண்டு பேரும் சேர்றதுனால நிறைய உலகத்தில் பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகும். உலகத்தில் போர்கள் வரத்துக்கு வாய்ப்பு, அனாவசியமான பிரச்சனைகள், பொருளாதார பின்னடைவு, இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் 7/9/2025, 8/9/2025, 9/9/2025 இந்த 3 நாளும் கேதுவும் சூரியனும் ஒரே நட்சத்திர சாரத்தில் டிராவல் பண்ணுறாங்க. இந்த காலகட்டம் கொஞ்சம் கடுமையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உலக அளவிலும் சரி, இந்திய அளவிலும் சரி, தமிழக அளவிலும் சரி, எந்த இதுலேயுமே வந்து கொஞ்சம் ஒரு டென்ஷன் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த 3 நாளும் கவனம் இருக்கிறது நல்லது. இப்போ இந்த 31 நாட்களும் சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான மேஷ ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது உங்களோட பஞ்சமாதிபதி சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு சுகஸ்தானம் அப்படின்னு அழைக்கக்கூடிய 4ஆம் இடத்துல அதி அற்புதமாக உட்கார்ந்து உறவினர்கள் மூலமாக சில நன்மைகள், அதேமாதிரி நண்பர்களின் மூலமாக ஒரு நன்மைகள், வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களின் மூலமாக ஒரு நன்மைகள், சொத்து சேர்க்கை எல்லாமே நடந்திருக்கு. ஓரளவுக்கு உங்களுக்கு மனசுல ஒரு சந்தோஷம் இருந்திருக்கு. அந்த வகையில் சுகஸ்தானத்தை விட்டு விலகிய சூரிய பகவான் இப்பொழுது பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 5ஆம் இடத்துக்கு வந்து கேதுவுடன் இணைகிறார். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழப்பம் இருக்கும், கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். ஏன்னா கேதுவோட சேர்றதுனாலே கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். இருக்கிற காரியங்களில் ஒரு என்ன ஒரு ஞானம் கிடைக்கும். கேதுனாலே ஞானம், சூரியன் ஆளுமை, ரெண்டு பேருமே பகை கிரகங்கள். ஏன்னா இந்த சூரியனையே சாப்பிடக்கூடிய இது வந்து கேதுவுக்கும் ராகுவுக்கும் உண்டு, உங்களுக்கே தெரியும். சூரிய சந்திரா ரெண்டு பேரையுமே பிடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த ராகு கேதுவுக்கு உண்டு. அந்த வகையில் கேதுவோட சேர்றார் அப்படிங்கும் போதே பிரச்சனைகள் அதிகமாகும். ஏன்னா இவர் ஆளுமை, ஆனால் அங்கே ஆட்சி அமைக்கிறார் அவர் சூரியன். ஸோ நீயா நானா போட்டி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ நம்ம கவனமாக இருக்கணும். ஆனாலும் பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிறதுனால ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அதிக அற்புதமாக கிடைக்கும். அதேமாதிரி குலதெய்வ பிரார்த்தனைகள் அருமையாக நிற்கும். அதேமாதிரி இந்த நீண்ட நாளாக ரொம்ப நாளாக பிரார்த்தனைகள் இருக்குது, அதை செலுத்தலையே செலுத்தலையேங்கிற ஒரு கவலை உங்களுக்கு இருக்குது, அதெல்லாம் இப்போ தீரும். அதேமாதிரி குழந்தைகள் மூலமாக சில நன்மைகள், குழந்தைகள் சந்தோஷம், குழந்தைகளுக்காக சில முக்கியமான முடிவுகள் எல்லாம் எடுப்பீங்க, அதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். 17/8/2025 முதல் 30/8/2025 வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் வரும்போது ஒரு ஞானம் கிடைக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு பொறுமை கிடைக்கும். இப்படித்தான் வேலை செய்யணும், இப்படித்தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா கேது ஞானம், அந்த கேது வந்து உங்களுக்கு ஞானக்காரகன் அப்படிங்கிறதுனாலே அந்த மகம் நட்சத்திரம், மகம் ஜெகம் ஆளும். அப்போ உங்களுக்கு எப்படி ஜெகம் ஆளும்னா எடுத்த எடுப்பில் கோபத்திலேயோ இதில் பண்ண முடியுமா? நிதானமாக திட்டம் போட்டால் தான் ஜெகத்தை ஆள முடியும். ஆக இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்களை சிறப்பாக இருக்கும், கவனமாக எடுப்பீங்க. 31/8/2025 முதல் 12/9/2025 வரைக்கும் 2, 7 கூடிய அதிபதி சுக்கிர பகவானின் பூர்வ நட்சத்திர காலில் வரும்போது கண்டிப்பாக ஒரு வருமானம் உங்களுக்கு இருக்குங்க. உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபம் எல்லாமே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை உங்களை ரொம்ப புரிஞ்சுப்பாங்க. ரொம்ப அவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு ஞானம் கிடைக்கும். ஆஹா, இவ்வளவு நாளாக இந்த வாழ்க்கை துணையை வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, இவங்களுக்காக நம்ம எந்த ஒரு வேலையுமே செய்யலையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கும். அதை நான் பூர்த்தி பண்ணுறதுக்காக சில வேலைகளை செய்வீங்க. அதனாலே குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை இருக்குங்க.
13/9/2025 முதல் 16/9/2025 வரைக்கும் பஞ்சமாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் வரும்போது குழந்தைகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக நிறைய வேலைகளெல்லாம் செய்வீங்க. அதாவது இரவு பகல் பாராமல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் சில வேலைகளை அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். 7/9/2025, 8/9/2025, 9/9/2025 இந்த 3 நாளும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. ஏன் அப்படின்னா சூரிய பகவானும் கேது பகவானும் ஒரே நட்சத்திர சாரத்தில் அப்படியே வரார். ஸோ இந்த நேரத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு சக்ஸஸ் இருக்கும். ஆனாலும் கவனமாக இருக்கணும். சில நேரங்களில் சில பிரச்சனைகள் வரலாம் அப்படின்றத எல்லா விஷயத்துலையுமே கேர் எடுத்துக்கிறது நல்லது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், சூரிய வழிபாடு. அது ஒன்று தான் சிரத்தை. சிரத்தை வெளியில் நின்றுண்டு அந்த கிழக்கு முகமாக நின்று அதிகாலையிலே சூரியன் வரும்போதே முதல்ல அருணோதயம் வரும், அடுத்து சூரியோதயம் வரும். சூரியன் வரும்போதே நீங்கள் வந்து ஆத்ம பிரதட்சணம், குளிச்சு முடிச்சு ஸ்நானம்லாம் முடிச்சோன்னே 2 முறை ஆத்ம பிரதட்சணம் பண்ணுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் தினந்தோறும் செய்கிறதுனாலேயே உங்களது பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து கேதுவுடன் சஞ்சாரம் செய்தாலும் அதி அற்புதமான உன்னதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.